Hi friends, welcome to Abi's kitchen. நம்ம போன வீடியோவில் இனிப்பு boondi எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், பாருங்கள். இப்போ நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக காராபூந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை நல்லா வந்து சலிச்சு எடுத்திருக்கேன். சலிச்சு எடுத்த பிறகு அதுக்கு தேவையான அளவு பேக்கிங் சோடா, தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா வந்து கட்டி வராதபடி நல்லா அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கலக்கணும். நல்லா கலக்கிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு 2 கரண்டி மாவு எடுத்து நம்ம வந்து நல்லா வந்து அதை அழுத்தி தேய்க்கணும். அழுத்தி தேய்க்கும் போது தான் உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக அழகாக வந்து வரும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ஃபஸ்ட்டு சூடாக இருந்தால் தான் நல்லா பொரிஞ்சு வரும் உங்களுக்கு. அதே நேரத்தில் நீங்கள் வந்து கருகிடாமவும் பார்த்துக்கணும். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த கலர் வரதுக்கு காரணம் வந்து நான் ஒரு பிஞ்ச் வந்து கேசரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூந்தியில் நல்லா வந்து அந்த எண்ணெய் பொரியறது வந்து நின்றுருக்கும். அந்த பபுள்ஸ் எல்லாம் நின்றுருக்கும். அந்த பபுள்ஸ் எல்லாம் நின்ன பிறகு நம்ம வந்து அதை வந்து எடுத்துடலாம். அதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து அதே எண்ணெயில் ஒரு 2 பல் பூண்டு, அப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்த பிறகு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வந்து மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு கடையில் வாங்குற மாதிரி காராபூந்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.